வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சிகள் நிலவுவதால் பரவலாக மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தகவல்.
நீ கல்யாணம் பண்ணிக்கல, உன் அடியில் சம புடலங்காவை நீ உன்னால் ஆட்டம் முடியலன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க வீடு கட்டி வச்சேன்னா அவங்க வந்து நாம வந்து நல்ல ஓடு பஜனை பண்ணுவியா?
ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் வெள்ளிக்கிழமையன்று கனமழைக்கு வாய்ப்பு.
ஊத்தா நீ ஆம்பளையாடா? நீ ஆம்பளையானா சுயமாக சம்பாரிச்சு சொந்த ஆத்தால அடியில் சாமான் பெருசாக இருக்கும், நிறைய புள்ள வைப்பீங்களே நீங்கள்.
தமிழ்நாட்டில் உள்ள 20 மாவட்டங்களில் பரவலாக மழை தொடரக்கூடும் என்றும் கணிப்பு.
சாமான் போடுற வேலை தானே உனக்கு. அடுத்தவனை உனக்கு எப்படா எரியுது?
சென்னை மற்றும் புறநகரில் அடுத்த 2 நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பு.
பணத்தை வாங்கினல பொட்டை பையில வீரந்து போய் அதே கோவத்தில் போய் பணம் வாங்கின.
பெருநகரில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல்.
எங்களையும் தான் வீட்டில் இருந்த ஜாமான்லாம் தூக்கி போட்டாங்க, எங்கள் அம்மாவை அடிச்சிட்டாங்க. மொத்தம் உன்ன மாதிரி கேடு கெட்ட புத்தி இல்லை. அதே வைரத்தில் போய் நாங்கள் வீடு கட்டினோம். மொத்தம் உனக்கெல்லாம் வீடே விட மாட்டாங்க பொட்டை தேவடிய பையனே.
கிண்டி அரசு மருத்துவமனை மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்து தமிழகத்தில் பல்வேறு அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
நீ உன் அம்மாவை அடியில் சாமான் நெக்கி நெக்கி பிறந்திருப்ப. அதை தான் சாமானுக்கு அடியில் வந்து ஏவல் விட்றடா நீ. அவன் பொணத்தோட நீ படுத்திருப்ப. ஏண்டா நாயே, நீ மாட்டுக்கறி தின்ற நாயே, உன்னை மாதிரி ஒரு ஜென்மத்தை நான் எங்கேயும் பார்க்கல.
வெளிநோயாளிகள் பிரிவு மருத்துவர்கள் தற்காலிகமாக பணிக்கு வராமல் இருப்பதால் பல மணி நேரம் காத்திருந்த நோயாளிகள்.
இருடா, உனக்கு ஆண்டவன் உன்னை சும்மா விட மாட்டான். தீய சக்தி உருவாக்குறியா சொல்லு. முதல்ல உன் அடியில் இருக்க பூலில் வச்சு முதல்ல வெறி வந்து அதில் ஓலை வைக்க வேண்டியதானே.
சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் உள்நோயாளிகளுடன் வருபவர்கள் டேக் அணிந்து வருவது அறிமுகம். மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்டதை அடுத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிப்பு.
அடுத்தவங்க பாவத்தையும் கொட்டிக்கிற என்ன உரிமை இருக்குது? ஏன் உன் அம்மாவில் எங்கள் அப்பனை ஆடுறது குட்டியா உரிமை கொண்டாடுறேன் பொட்டை? அப்படின்னு நான் வெறி, உனக்கு வெறி இருந்தா என்ன பண்ணுவான்?
தமிழகத்தில் உள்ள 36 அரசு மருத்துவமனைகளின் நுழைவு வாயிலில் 8 நிமிடங்களுக்கு சோதனை நடத்த ஏற்பாடு என தகவல்.
ஒரு பொம்பளை வச்சுக்கிட்டு அவளை போட்டு நல்லா ஆட்டினா அவன் வெறி தீந்துடும். அடுத்தவன் வீட்டில் குடும்பத்தில் போய் சூனியம் வைக்கிறியே, சூனிக்கார நாயா, எத்தனை பேருடா பண்ணியிருப்ப பாவம்.
சென்னை கிண்டியில் மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தை அடுத்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரம்.
மொத்தம் அவனை இருடா அவனையே 7 ஜென்மத்துக்கும் நீ பண்ணியா பிறந்து சின்ன பின்ன பீய தின்னுடா நீ நாய.
தமிழகத்தில் உள்ள 37 அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர்களுடன் காணொலி வாயிலாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆலோசனை. சிசிடிவி கேமரா, புறக்காவல் நிலையங்கள் அமைத்தல் உள்ளிட்ட மருத்துவர்களின் பத்து கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என உறுதி.
கண்மேட்டி உள்ளத்தாச்சு நல்லா மல்லாந்துட்டு புலத்தாச்சு புலத்தாச்சு நீ. அவன் புருஷங்காரன் அப்படியே வேடிக்கை பாரு. 8 மாதத்துலேயே காலி பண்ணுற சொல்லி பொட்டை பேல அந்த கிழ பாடு.
குறைகள் களையப்பட்டு தகுதியுடைய அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும்.
அவங்களாம் சின்னப்பட்டு கை காலாமல் வராமல்
தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதி.
அவன் எப்படி சாவான் தெரியுமா? சீக்கிரம் உயிர் போகக்கூடாது உங்களுக்கு. ஏழைங்க வயிற்றுல அடிச்சியே, இனிமேதான்டா உனக்கு இருக்க ஆட்டம். சிவனேன்னு இருந்தவள என்னை அங்கங்கே ஓட விட்டியே, வழியில் சாப்பிட முடியாது, நிம்மதியெல்லாம் தூங்க முடியாமல் இருந்தனே. இந்த கெதி ஆக்குனியே, நீ நல்லா இருக்க மாட்டேன் நாயே. இருடா உன்னைய, என் அம்மா உன்னை சும்மா விட மாட்டா. ஏய், உனக்கு கீழே ஆட்டணுன்னா உன் அம்மா கூதியிலே விடணும்.
தூத்துக்குடியில் திமுக சார்பு அணிகளின் நிர்வாகிகளுடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனை.
ஏன்னா உன் அம்மா 100 பேருக்கு ஓத்து பெற்றிருப்பாடா உன்னைய.
2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு தயாராகும் வகையில் பணிகளை மேற்கொள்ள அறிவுறுத்தல்.
அதான் அடுத்தவங்க வீட்டில் போய் நக்க சொல்லியிருக்கான். பாஸ்டேட்.
நான் சின்ன புட்டு சாகணும். யார்ரா நீ? நீ யார்?
தூத்துக்குடியில் அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் திமுக நிர்வாகிகளுடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனை.
என்ன சொந்தமாக பந்தமா? உனக்கெல்லாம் வீடே விட்டுக்கூடாது. யாரோ வந்து வீடு வாங்குவாங்க, யாராச்சும் அட்வான்ஸ் கொடுப்பாங்க, எவனா உன் தங்கச்சிக்கார ஓத்துட்ருப்ப நீ.
நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான கனிமொழி பங்கேற்கவில்லை.
தங்கச்சி மகனை மருமவளை நீ புள்ளத்தாச்சி புள்ளத்தாச்சின்னு அடியில் நல்லா சாமான் விட்டு ஆட்டியிருப்ப.
அவசர வேலையாக வெளிநாட்டுக்கு செல்வதால் தூத்துக்குடி ஆய்வுக் கூட்டத்தில் கனிமொழி பங்கேற்கவில்லை.
இவ்வளோ வேலையும் பண்ணிவிட்டு நீ செத்த போயிட்ட. நான் கேட்குறேன், வீடு காலி பண்ணிட்டு போனியே, நீ சொன்ன வாக்க நீ வச்சுட்ட.
அடுத்த 10-15 நாட்களில் தூத்துக்குடியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் இருவரும் இணைந்து பங்கேற்க உள்ளதாக உதயநிதி ஸ்டாலின் விளக்கம்.
நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? என்ன பல கோடி ரூபாய் கொடுத்துட்டியா? இல்லை என்ன நம்பி நீ வாழ்ந்தியா? என்ன என் சாமானில் வந்து கழுவி ஊற்றுறேன்டா நீ உன் மூஞ்சில் மொத்தம். உனக்கு தைரியம் இருந்ததுன்னா நேரடியாக மோதி இருக்கணும். நீ இந்த மாதிரி பண்ணிட்டியே என்கிட்ட பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு பின்னாடி போய் பின்னாடி சூத்தில் போட்டு உன்னை பெற்றாங்களா? பீப்பிள் இடத்துல பெற்றாங்க மொத்தம்.
கூட்டணிக்கு வருமாறு தான் விடுத்த அழைப்பு பாஜக அல்லாத கட்சிகளுக்கு மட்டுமே பொருந்தும் என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம்.
உன் அம்மா உன்னை மொத்தம் நீலாம் ஆம்பளையாடா நீ, சி தூக்கு போட்டு சாப்பிடு. உங்கள் அம்மா வீடு ஏன் உன் மாமாங்க நிறைய பணம் வச்சுருக்காங்க, அங்கே வீடு இருக்குது இங்கே வீடு இருக்குதுன்னு ஓலு ஓத்தானே கிழ பாட்டு.
2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் நிச்சயமாக கூட்டணி இல்லை என்றும் உறுதி.
ஆ சக்கரை வியாதிக்கிற நாயை ஊரில் இருக்க ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து ஒம்பி இழுத்தியே, அதுக்கு தான் வந்து என் வீட்டுக்கு மூதேவி சகுனி நாயை. நான் கேட்குறேன், நீ சொந்த வீடு வாங்காமல் அடுத்த ஊரில் ஆட்டுறியே, இன்னும் உன் அம்மாலும் பிள்ளை தேய்ச்சிலும் வந்து என் அப்பனை செத்து போன அப்பனை போய்ட்டு மல்லாந்தாங்களா கேட்குறேன். ம் பாஸ்டேடு, நீலாம் 7 ஜென்மத்துக்கு நீலாம் என்ன ஜென்மம் என்ன கெதி போவே எனக்கு தெரியாது.
தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் நடிகை கனிமொழியின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு.
என் மேலே அசிங்க அசிங்கமாக வருது. இது எப்படியா பையனே, நீ நல்லா இருப்பியா? நாசமாக போன, உன் அம்மா புண்டை அழிஞ்சு போவேன்.
குறிப்பிட்ட சமூக பெண்கள் குறித்து நடிகை கனிமொழி மிகவும் இழிவாக பேசியுள்ளதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி காட்டம்.
ம் உனக்கு குடும்பம் இல்லை, நீ செத்தாலும் படுக்க போடுவேன்னு இந்த கேள்வி சொன்னல.
சமூக வலைதளங்களில் உள்ள கசிவுகளின் பேச்சு எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கும் குண்டு போன்றது என்றும் விமர்சனம்.
ம் ஏண்டா நாயை அடுத்தவங்க வீட்டில் நல்லா ஊம்பி தின்றியே, அடுத்த வீட்டில் கொடுத்துன்னு இருக்கிறியே, வெக்கமால உண்டவங்களுக்கே துரோகம் பண்ணியே, சோறு தின்னக்கூடாது, வயிற்றுல வைக்கணுடா உனக்கு.
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் டி-ஷர்ட் அணிந்து பொது நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு எதிரான புதிய மனுக்களை விசாரிக்க உயர்நீதிமன்றம் மறுப்பு.
என் தெய்வம் தீய சக்தி உருவாக்கிட்டல, தெய்வத்தை உன்னால் ஒன்றும் பண்ண ஏன் அம்மா கோவமாக போனியே.
ஒரே விவகாரத்துக்காக எத்தனை வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என நீதிபதிகள் கேள்வி.